இந்த நவராத்திரியில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 2.5 மில்லியன் இலவச எல்பிஜி இணைப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வழங்க உள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ள மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் PMUY கீழ் 25 லட்சம் இலவச எல்பிஜி இணைப்புகளை மத்திய அரசு விநியோகிக்கும் என்று திங்களன்று அறிவித்தார். இந்த விரிவாக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் உஜ்வாலா பயனாளிகளின் மொத்த எண்ணிக்கை 10.6 கோடி குடும்பங்களாக உயரும். நவராத்திரியின் புனிதமான தொடக்கத்துடன் 2.5 மில்லியன் புதிய இலவச பிரதம மந்திரி உஜ்வாலா இணைப்புகளின் பரிசு பிரதமர் நரேந்திர மோடி துர்கா தேவியைப் போலவே பெண்களை மதிக்கிறார் என்பதற்கு மற்றொரு சான்றாகும். இந்த முடிவு தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் மரியாதை மற்றும் அதிகாரமளிப்புக்கான எங்கள் உறுதியை மேலும் வலுப்படுத்துகிறது என்று ஹர்தீப் சிங் பூரி எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவில் எழுதினார். உஜ்வாலா குடும்பத்தில் சேரும் அனைத்து பெண்களுக்கும் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். பூரியின் பதிவிற்கு பதிலளித்த அவர், எங்கள் இந்த நடவடிக்கையின் மூலம் இந்த புனிதமான பண்டிகையில் பெண்கள் புதிய மகிழ்ச்சியை அனுபவிப்பது மட்டுமல்லாமல் பெண்கள் அதிகாரமளிப்பதற்கான எங்கள் உறுதிப்பாடுகளும் மேலும் பலம் பெறும் என்றார். இதை நவராத்திரி பரிசு என்று அழைத்த பூரி, உஜ்வாலா திட்டத்தின் விரிவாக்கம் பெண்களின் சக்தியை மதிக்கும் பிரதமர் மோடியின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்றார். இலவச எல்பிஜி சிலிண்டர், அடுப்பு, ரெகுலேட்டர் மற்றும் தொடர்புடைய உபகரணங்களை உள்ளடக்கிய ஒவ்வொரு இணைப்புக்கும் அரசாங்கம் ரூபாய் 2050 செலவிடும் என்றார். மே 20 16- இல் தொடங்கப்பட்ட PMUY ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு வைப்புத்தொகை இல்லாத எல்பிஜி இணைப்புகளை வழங்குகிறது. உஜ்வாலா 2.0 இன் கீழ் பயனாளிகளுக்கு முதல் எரிபொருள் நிரப்பும் அடுப்பும் இலவசமாக வழங்கப்படுகிறது. அசாம் மாநிலத்தில் உள்ள குடும்பங்களுக்கு ரூபாய் 300க்கு சமையல் எரிவாயு கிடைக்க உள்ளது. இதனை அம்மாநில முதலமைச்சர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனாவின் கீழ் பயனாளிகளுக்கு எல்பிஜி சிலிண்டர்களுக்கு ரூபாய் 250 மானியம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் அசாம் முதலமைச்சர் எழுதியிருக்கும் பதிவில், ரூபாய் 300க்கு சமையல் எரிவாயு என்பது அசாமில் உள்ள மில்லியன் கணக்கான குடும்பங்களுக்கு இனி ஒரு கனவு மட்டுமல்ல, விரைவில் அது நனவாகும். அசாமில் உள்ள பிரதமர் உஜ்வாலா பயனாளிகள் விரைவில் மாநில அரசிடமிருந்து தங்கள் எல்பிஜி சிலிண்டர்களுக்கு ரூபாய் 250 மானியத்தை பெறுவார்கள் என தெரிவித்துள்ளார். PMUY திட்டத்தின் கீழ் தற்போதுள்ள மத்திய அரசின் உதவியை மேலும் மேம்படுத்தும் வகையில் மானியம் நேரடியாக பயனாளிகளுக்கு